السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: من غشنا فليس منا. وصدق رسول الله صلى الله عليه وسلم. இந்த இரு உலகையும் படைத்து பரிபாலனம் செய்கின்ற வல்லோன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே புகழனைத்தும் உரித்தாகட்டுமாக. அவனது இறுதி தூதர் காத்தமுன் நபி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது வாழ்க்கை வழிமுறைகளை தங்களது வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், மேலும் உலகளாவிய முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்த இன்னும் வரவிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக இன்றைய உலகை பொறுத்தவரை அரசின் தரப்பிலிருந்து அல்லது அறிஞர்களின் தரப்பிலிருந்து நமக்கு சொல்லப்படுவதெல்லாம் மனித சமுதாயம் வளர்ந்திருக்கின்றது, மனித சமுதாயம் முன்னேற்றத்தின் பாதையில் பயணிக்கின்றது. உண்மையிலேயே வளர்ச்சி என்பது எதுவாக அல்லது எப்படி இருக்கப்பெற வேண்டும்? எந்த சமுதாயத்தில் தீய பண்புகள், தீய விஷயங்கள் எல்லாம் குறைந்து, எந்த சமுதாயத்திடத்தில் நல்ல விஷயங்களும் நல்ல பண்புகளும் வளர்ந்திருக்குமோ அந்த சமுதாயத்தை குறித்து நாம் வளர்ந்திருக்கின்றோம், முன்னேற்ற பாதையில் இருக்கின்றோம் என்று சொன்னால் அது உண்மையிலே உண்மைக்கு உண்மையான ஒரு கூற்றாக மாறும். மாறாக அதனை விடுத்து இன்று நாம் வாழக்கூடிய காலகட்டங்களை, சூழ்நிலைகளை நாம் கண்முன்னே கொண்டு வருவோம் என்று சொன்னால், சமுதாயத்தினுடைய சிறுவர்கள் தொட்டு இளைஞர்கள் வரை அவர்கள் பயணிக்கக்கூடிய பாதைகள் அதிகமான பாதைகள் தவறான பாதைகளாக, தவறான செயல்பாடுகளுடைய வழியில்தான் பயணிக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் கண்முன்னால் கண்டு கொண்டிருக்கின்றோம். தீமைகள் பெருகி தீய பண்புகள் வளர்ந்து இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை எப்படி வளர்ச்சியின் பாதை என்று நம்மால் கூறிட முடியும்? அதுவும் சமுதாயத்தில் கரைபுரண்டோடு இருக்கக்கூடிய மிகுதமான தீய விஷயங்களில், தீய பண்புகளில் எப்பொழுதுமே யாராலும், குறிப்பாக இஸ்லாமியர்களால் அனுமதிக்க முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல் மோசடிகள், பிறரை ஏமாற்றுதல். இன்னைக்கு இந்த விஷயங்கள், இந்த குணாதிசயங்கள் சமுதாயத்தில் எவ்வளவு தூரங்கள் வளர்ந்திருக்கின்றது நாம் சொல்லி தெரிய வேண்டியதல்ல. அதிலும் குறிப்பாக டிஜிட்டல் பரிவர்த்தனைகள், ஆன்லைன் பரிவர்த்தனைகள் என்றெல்லாம் மாற்றப்பட்டதற்கு பிறகு உலகில் ஏமாற்றப்படுபவர்கள் நிமிடங்களுக்கு நிமிடங்கள் ஏமாறக்கூடிய ஒரு சூழலை நாம் அன்றாடம் பத்திரிகையின் மூலமாக அல்லது டிவி போன்ற செய்திகள் மூலமாக நாம் யதார்த்தமாக கண்டு கொண்டிருக்கக்கூடிய, கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலையில் சமுதாயத்தை பொறுத்தவரை ஏமாற்றங்கள், மோசடிகள் மிகுதமாகவே பரவி இருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்தவரை பிற மனிதர்களை எந்த ரீதியிலும் ஏமாற்றமடைய செய்வது, பிற மனிதர்களை எந்த ரீதியிலும் மோசடி செய்வது இஸ்லாம் ஒருபோதும் அனுமதித்ததல்ல. அல் குர்ஆனும் அண்ணலும் பெருமானாருடைய கூற்றுகளும் நமக்கு பல்வேறு விதமான ரீதிகள் நமக்கு இதை எடுத்துச் சொல்லும். அதிலும் குறிப்பாக திருமறையில் இறுதி ஜுசு, அதில் ஒரு சூரா வயலுல் லில் முத்தஃபிஃபீன் அல்லதீன இதக்தாலு அலன் நாஸி யஸ்தௌஃபூன் வைதா காலூஹும் அவ்வஸனுஹும் யுஹ்சிரூன். 30ஆம் ஜுசுவில் பதிவு செய்யப்படக்கூடிய முத்தஃபிஃபீன் என்னும் ஒரு சூரா. இந்த சூரா யாரை குறித்து பேசுகின்றது, எந்த விஷயத்தை குறித்து பேசுகின்றது? சூராவின் ஆரம்பமே அல்லாஹ் இப்படிதான் ஆரம்பிக்கிறான். நாசமாகட்டும் ஆரம்பிக்கிறான். நாசமாகட்டும், அவர்களுக்கு கேடு உண்டாகட்டும். யார்? முத்தஃபிஃபீன், குறைவு செய்பவர்கள். அல்லாஹ் ரெண்டு விதமா சொல்றான். அல்லதீன இதக்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன், தான் ஒரு பொருளை வாங்குகின்ற பொழுது அதை அளவுல பரிபூர்ணமா நிறுத்து வாங்கிக்குவாங்க. அதே வேளை வைதா காலூஹும் அவ்வசனூஹும் யுஹ்சிரூன், இவர்கள் பிறர்களுக்கு அளந்தோ நிறுத்தோ கொடுத்தால் அதில் குறைவு செய்வார்கள். தனக்கு வர்றப்போ தான் ஏமாந்துடக்கூடாது, கரெக்டா வாங்கிடுறாங்க. ஆனா அடுத்தவனுக்கு கொடுக்குறப்போ எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அதை குறைச்சி கொடுக்கிறது. திருமறையினுடைய இந்த சூறாவிற்கு கீழாக ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி தருவாங்க, இந்த சூரா நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்கமா நகரிலிருந்து மதினமா நகருக்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு முதன் முதலாக இறங்கிய சூரா இதுதான். ஹிஜ்ரத்திற்கு பிறகு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் முதன் முதலாக இறக்கிய சூறாவே இந்த சூரா தான். ஏன் தெரியுமா? மதினத்து மக்களிடம், மதீனா வாசிகளிடம் அண்ணலம் பெருமானாருடைய வருகைக்கு முன்பு வரை, இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் இஸ்லாத்திற்கு முன்பு வரை அவர்களிடத்தில் வியாபாரத்தின் ரீதியாக மோசடி செய்யக்கூடிய, மோசடி செய்து வந்த பழக்க வழக்கம் அந்த மதீனத்து மக்களிடம் இருந்தது. எப்பொழுது அண்ணன் பெருமானாருடைய வருகைக்கு பிறகு மதீனத்து சஹாபாக்கள், மதீனத்து மக்கள், பெரும்பான்மை மக்கள் இஸ்லாத்திற்கு மாறிவிட்டார்களோ, அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான், மோசடி, பிறரை ஏமாற்றுவது அது ஒருபோதும் இஸ்லாமியர்களுக்கு ஈமானுக்கு உகந்த காரியம் அல்ல. அது பிறரை ஏமாற்றுவது, பிறரை மோசடி செய்வது அது எந்த காலத்திலும் ஈமானுக்கு உகந்த ஒரு காரியம் அல்ல. எனவே மதீனத்து மக்களை, அன்சாரிகளை, நீங்கள் இந்த தீய பண்பை இன்றோடு விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்யும் முகமாக அண்ணலும் பெருமானாருடைய வருகைக்கு பிறகு, மதீனத்து வருகைக்கு பிறகு அல்லாஹ் முதன் முதலாக இறக்கிய சூரா இந்த முத்தஃபிஃபீன் என்னும் சூரா என்பதாக. இந்த சூறாவிற்கு கீழாக ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு விளக்க உரையை சொல்லித் தருவாங்க. தன்னை பிறர்கள் ஏமாற்றி விடக்கூடாது, தான் யாரிடத்திலும் ஏமாந்து விடக்கூடாது என்பது எல்லா மனிதர்களுக்கும் உண்டான ஒரு இயல்பு, ஒரு பண்பு. அதிலும் குறிப்பாக ஏமாற்றுதல், பிறரை மோசடி செய்தல் என்பது ஒரு மூமினுக்கு அந்த பண்பு, அந்த குணம், அந்த தீய குணம் எப்பொழுதுமே இருக்கக்கூடாது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திட்டவட்டமாக இந்த ஆயத்தின் மூலமாக, வசனத்தின் மூலமாக அல்லாஹ் இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்லுவான். எனவே தான் அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை சொல்லிட்டு வர்ற அல்லாஹ் அந்த வசனத்தினுடைய அடுத்த தொடர் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஊசூன். என்ன எண்ணிக்கொண்டார்களா நமக்கு மௌத்திற்கு பிறகு நாம் மீண்டும் எழுப்பப்படுவோம் என்று, எழுப்பப்பட மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டார்களா? அதாவது உலகத்துல இறைவனை மறுக்கிறவன் இருக்கிறான். நமக்கெல்லாம் ஒரு ஜென்மம் தான், நமக்கு அதாவது மரணத்திற்கு பிறகு அடுத்த ஜென்மம்லாம் ஒண்ணு இல்லை, இதை ஏற்றுக்கொண்ட ஒரு சமுதாயம் இருக்குது. ஆனால் இஸ்லாமியர்கள் அப்படி அல்ல. பிறப்பை போன்று இறப்பு உண்டு. இறப்பு மட்டுமல்ல, இறப்பிற்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு, அதுவே நிதர்சனமான வாழ்க்கை என்பதை அப்பட்டமாக அழிக்க முடியாத அளவு நம்பிக்கை கொண்டவர்கள் இஸ்லாமியர்கள். எனவே தான் அல்லாஹ் நம்மளை பார்த்து கேட்கிறான். இந்த கொள்கையை மறுப்பவர்களை அல்லாஹ் அங்க பேசல, அல்லாஹ் குறிப்பிட்டு மூமின்களை குறித்து அல்லாஹ் கேட்கிறான். அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஊசூன், அவர்கள் எண்ணிக்கொண்டார்களா மௌத்திற்கு பிறகு மீண்டும் எழுப்பப்பட மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டார்களா? அல்லாஹ் சொல்ல வர்றது என்ன? உலகத்துல ஒருத்தன் பிறரை ஏமாத்துறான்னு சொன்னா எந்த நம்பிக்கை அவன் ஏமாத்தலாங்க? அந்த உலகத்துல சரி எப்படியா ஏமாத்திடுறான், ஆனா அல்லாஹ்வை ஏமாத்த முடியாது அப்படிங்கிற நம்பிக்கை உள்ளவன் கண்டிப்பா ஏமாத்த மாட்டான். இறை மறுப்பாளர்களுக்கு மௌத்திற்கு பின்னால் வாழ்க்கை இல்லை என்று கருதுபவர்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. ஆனால் மௌத்திற்கு பிறகுதான் உண்மையான வாழ்க்கை இருக்கு என்று நம்பக்கூடிய மூமின்கள், இஸ்லாமியர்கள், நீங்கள் எப்படி இதை செய்யலாம்? மௌத்திற்கு பிறகுதான் உண்மையான வாழ்க்கை இருக்கு என்று ஏற்றுக்கொண்ட மூமின்களாக நீங்கள் எப்படி இந்த பாவத்தை செய்யலாம்? இதான் அல்லாஹ் கேட்க வர்றது. எனவே உலகை பொறுத்தவரை மோசடிகள், ஏமாற்றுதல் கண்டிப்பாக அறிவார்ந்த எந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் யதார்த்தம். இருப்பினும் கூட ஏமாற்றுபவர்களாக, மோசடி செய்பவர்களாக இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடாது என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமுதாயத்திற்கு உரக்க சொல்ல வரக்கூடிய ஒரு செய்தி என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலகட்டம், அருமை சஹாபாக்கள் எல்லாம் சூழ்ந்திருந்த ஒரு சபை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்வார்கள், லா யுமினு வல்லாஹ், லா யுமினு வல்லாஹ், லா யுமினு வல்லாஹ். மூன்று முறை அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு இவர்களெல்லாம் மூமின்களே கிடையாது என்றார்கள். மூன்று முறை அல்லாஹ்வின் சத்தியமிட்டு லா யூமினு, இவர்கள் மூமின்களே அல்ல என்றார் நபிகள் பெருமானார். சஹாபாக்கள் கேட்பார்கள், வமன் யா ரசூலல்லாஹ், நபியே நாயகமே வமன் யா ரசூலல்லாஹ். நபிகள் பெருமானார் சொன்னார்கள், லா யஅமனு ஜாருஹு பவாயிகஹு, எந்த மனிதனுடைய தீமையிலிருந்து கெடுதல்களிலிருந்து அண்டை வீட்டுக்காரன் பாதுகாப்பாக இல்லையோ அவன் மூமினே கிடையாது. நாம முஸ்லீம், நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் முஸ்லீமா இருக்கட்டும், வேற யாரா இருக்கட்டும், நம் இருப்பை நினைத்து, நம் வருகையை நினைத்து அவர் சந்தோஷப்பட வேண்டுமே தவிர, வந்துட்டானா இனி சண்டை குறையே இருக்காது, வந்துட்டானா இனி எப்படா நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு அவன் நினைச்சான்டா, நபிகள் பெருமான் சொல்றாங்க, நீங்க முஸ்லீமே கிடையாது. சஹாபாக்கள் மீண்டும் கேட்கின்றார்கள், நபி நாயகமே, ஒமா பவாயிகுஹு, ஒமா பவாயிகுஹு, பவாயிகுன்னு சொல்றீங்களா, அது என்ன? நபிகள் பெருமானார் இரண்டு விளக்கம் சொன்னாங்க. கிஷ்ஷுஹு வ ஸுல்முஹு, உனது மோசடியில் இருந்தும் உன்னால் அநீதி இழைக்கப்படுவதிலிருந்தும் அண்டை வீட்டுக்காரன் பாதுகாப்பாக இருக்கணும். நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம ஏமாத்த மாட்டான், நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் நம்மளை ஒருபோதும் ஏமாத்த மாட்டான், இந்த நம்பிக்கை அவனுக்கு நீ கொடுத்திருக்கணும். ஒருபோதும் அவன் எனக்கு அநியாயம் செய்ய மாட்டான், இந்த நம்பிக்கை நீ உனக்கு கொடுத்திருக்கணும். அப்படி கொடுத்தால் நீ உண்மை மூமின். பொதுவா அப்படித்தானே, எல்லாருமே சொல்லுவோம் சொந்தங்கள் பெரிது. ஆனா ஒரு அவசரம்னு வைங்களேன், வீட்டுல திடீர்னு ஒரு ஆபத்து, ஒரு கொடிய விஷஜந்து உள்ள வந்துருச்சு, திடீர்னு ஒரு எதிர்பாராத ஒரு தீ விபத்து, அதாவது அந்த வீட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய ஆணுக்கு திடீரென தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நோய், முதல்ல வந்து நிக்கிறது யாரு தாங்க? உறவுகள் வரும், கண்டிப்பாக நிற்கும். ஆனா முதல்ல வர்றது அண்டை வீடுதான். ஏன் நபிகள் பெருமானார் சொல்லித் தருவார்கள், அண்டை வீட்டுக்காரனுக்கு நீ முதல்ல நம்பிக்கை கொடுக்கணும். ஏன் அண்டை வீட்டுக்காரன் எனக்கு ஒருபோதும் அவனை ஏமாத்த மாட்டான், மோசடி செய்ய மாட்டான், அவன் எனக்கு ஒருபோதும் அநியாயம் பண்ண மாட்டான், இந்த நம்பிக்கையை நீ கொடுத்து விட்டால் நீ முஸ்லிம். அப்படி இல்லை, உன்னை பார்த்து உனது அண்டை வீட்டுக்காரன் பயப்படுகின்றானா, அச்சப்படுகின்றானா, உனது வருகையை நினைத்து உனது இருப்பை நினைத்து கவலைப்படுகின்றானா, நீ உண்மை முஸ்லிம் அல்ல. நபிகளும் பெருமானாருடைய சொல். அவர் ஈமான்தாரிக்குண்டான எப்பேற்பட்ட ஒரு உகந்த அடையாளமாக, ஒரு உயரிய அடையாளமாக இருக்க வேண்டிய பண்பாக நபிகள் பெருமானார் சொல்லி தர்றாங்க. பிறரை என்னைக்கு ஏமாத்தாதீங்க, பிறரை என்றுமே ஏமாற்றாதீர்கள். ஏமாற்றம் என்பது, பிறரை ஏமாற்றுதல் என்பது எப்பொழுதுமே ஈமானுக்கு நேர் எதிர்பண்பு. அது ஈமானோடு பயணிக்கக்கூடிய குணம் அல்ல, ஈமானுக்கு ஆகாத, ஈமானுக்கு முரணாக இருக்கக்கூடிய ஒரு பண்பு. அந்த பண்பு எப்பொழுதுமே இஸ்லாமியர்களுக்கு தேவை இல்லை என்பதை தன்மை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இது போன்ற சொற்களின் மூலமாக, விளக்கங்கள் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு மிக அழகாக எடுத்து சொல்லித் தருவார்கள்.
இன்னைக்கு எல்லாம் மிகுதமா, அதுவும் குறிப்பாக டிஜிட்டல் உலகத்திற்கு மாறிய பிறகு, ஆன்லைன் பரிவர்த்தனை மேற்கொண்ட பிறகு இன்னைக்கு ஏமாற்றுறது இன்னைக்கு ரொம்ப சுலபமாயிடுச்சு. அது நம்ம தெரியாம ஒன்று கிளிக் பண்றோம், ஆனா பார்த்தா பல லட்சங்கள் இன்னைக்கு இழப்பாயிருது. நம்ம போன்ல யதார்த்தமா வருது ஒரு லிங்க் டச் பண்ணா போதும், பல ஆயிரங்களை பல லட்சங்களை இழக்கக்கூடிய ஒரு சூழல். அதிலும் குறிப்பாக வியாபாரத்தின் ரீதியாக, வணிகத்தின் ரீதியாக இன்னைக்கு நிறைய மோசடிகள் சமுதாயத்தில் நாம் யதார்த்தமாக கண்கூடாக கண்டு வருகின்றோம். ஆனால் ஒரு உண்மையான முஸ்லிம், ஒரு உண்மையான முஸ்லிம் வியாபாரி, அவனது வியாபாரம் எப்படி இருக்க பெற வேண்டும், நமது முன்னோர்கள் வாழ்ந்து காட்டிய வரலாறுகளை, அவர்கள் செய்த வணிகங்களை பார்த்தோம் என்று சொன்னால் இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கின்றார்களா என்கின்ற ஆச்சரியங்கள் மேலிடக்கூடிய அளவுக்கு அருமை மேன்மக்கள், சஹாபாக்கள், முன்னோர்கள் எல்லாம் அப்படிப்பட்ட வணிகங்களை, வியாபாரங்களை சமுதாயத்தில் விட்டு சென்றிருக்கின்றார்கள் நாம் எடுத்து நடப்பதற்காக. எந்த அளவுக்குன்னு சொன்னா வரலாறு எழுதுறாங்க, இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இன்றைய சமுதாயத்தினுடைய பெரும்பான்மை மக்களை வழிநடத்தக்கூடிய நாற்பெரும் இமாம்கள் ஒருவர் இமாமனா அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்ககிட்ட போய் கேட்கிறாங்க, ஒருவர் தொப்பி வியாபாரம் செய்கிறார். அதான் இன்னைக்கு குளிர்காலங்களில் பார்த்திருப்போம், தொப்பி வியாபாரம் செய்கிறார். அப்படி தொப்பி வியாபாரம் செய்யக்கூடிய அந்த வியாபாரி, அந்த மனிதர், அதற்காக இருக்கப்படக்கூடிய அந்த பஞ்சு இருக்குல்ல, அந்த பஞ்சில நல்ல பஞ்சோட சில கொஞ்சம் மட்டமான அற்பமான பஞ்சை சேர்த்துறார். சேர்த்து அதோடு நெய்து அந்த தொப்பியை வியாபாரம் பண்ணிடுறாரு. இந்த வியாபாரம் எப்படி கூடுமா கூடாதா? தொப்பி வியாபாரம் பண்றாரு, தொப்பியை நெய்வதற்கு அந்த பஞ்சு தேவைப்படுது. அந்த பஞ்சுல உயர்ந்த ரக பஞ்சோடு கொஞ்சம் மட்ட ரகமான பஞ்சை சேர்த்து வச்சு நெய்து வியாபாரம் செஞ்சிடறாரு. இந்த வியாபாரம் கூடுமா கூடாது எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டாங்க. அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மார்க்கத்தின் முன்னோடி நமக்கு சொல்லி தர்றாங்க, அந்த வியாபாரம் ஹராம்ங்கிறாங்க. அந்த வியாபாரம் ஹராம். அவர் என்ன செய்யணும்? ஹாதா மினல் கிஷ், இந்த வியாபாரம் மோசடிங்கிறாங்க, இது ஏமாற்று வியாபாரம். வ அக்ரஹு லஹு ذلك இல்லா அன் யுரஃப மன் யஷ்தரிஹா அன்னல் குத்ன ஃபீஹி அதீகுன் வ ஃபீஹி ஸௌஃபுன்.
இந்த வியாபாரம் இது மோசடியான வியாபாரம், இது ஏமாற்று வியாபாரம். இதை ஒரு ஹலால் ஆக்கண்டா என்ன செய்யணும்? யாரிடத்தில் விற்பனை செய்கின்றாரோ அவரிடத்துல சொல்லிடணும், இதுல கொஞ்சம் கெட்ட பஞ்சும் அல்ல இதுல கொஞ்சம் மற்ற ரகமான பஞ்சு. இன்னைக்கு அப்படித்தானே இலவம் பஞ்சு தலவாணி வித்துறாங்க, இதெல்லாம் பியூர் காட்டனுங்க வித்துறாங்க. இன்னைக்கு வியாபாரங்க அப்படிதான். இதெல்லாம் காஞ்சிபுரம் பியூர் பட்டுங்க வித்துறாங்க. அதுல கலப்படத்தை சாயம் போமா? நீங்க 10 தடவை வெள்ளம் சாயமே போகாதீங்க. முதல் தடவை தண்ணி படம் சாயம் இருக்காதுங்க. இமாம் சொல்லி தர்றாங்க, அதுல என்ன இருக்குதோ, அது என்ன குறைவு இருக்குதோ அந்த குறையை சொல்லி விட்டால் அது ஹலால். இல்லையெனில் நல்ல ரக பஞ்சு நிறைய கொஞ்சம் தான் கெட்டதை சேர்த்திருக்கோம், மற்றதை சேர்த்திருக்கோம், இருந்தாலும் இருப்பினும் அந்த வியாபாரம் கூடாது, ஹராம் என்றார்கள் இமாம்கள். காரணம், நம் தரப்பிலிருந்து சின்ன ஒரு மோசடி கூட, சின்ன ஒரு ஏமாற்றுதல் கூட பிறருக்கு சென்றுவிடக் கூடாது. அப்படி செல்வது இஸ்லாத்தின் பார்வையில் ஹராம் என்பதுதான் நமது மார்க்கம், நமது மார்க்கத்தின் முன்னோடிகளாகிய இமாம்கள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய சட்டங்கள். அன்னைக்கு உலகத்தில் அப்படி எதுவும் பார்க்க முடியுதா? எத்தனை இஸ்லாமியர்கள் தான் நம்ம நம்பி போய் வாங்குறாங்க. இஸ்லாமியர் தொப்பி போட்டுருக்காரு நம்பி வாங்குறாங்க. ஆனா வீட்டுக்கு வந்தா அதுக்கு நேர் மாற்றமா இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மோசடிகள், பிறரை ஏமாற்றுதல்கள், இது எந்த ரீதியிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாமியர்களுக்கு ஒருபோதும் அதை அனுமதிக்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் தெளிவாக சொல்வதானால், கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ், அது ஐயாதுல் மஜாஷி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அஹ்லுன் நாரி ஹம்சா, அஹ்லுன் நாரி ஹம்சா, நரகவாதிகள் 5 வகையினர். அந்த 5 வகையினில் ஒரு வகையினராக நபிகள் பெருமானார் ஒரு வகையினரை குறித்து, ஒரு பிரிவை குறித்து சொல்லித் தருவார்கள். யார் தெரியுமா? வல் ஹாயின், வல் ஹாயின், ஏமாற்றுக்காரன், மோசடிக்காரன். எப்படிப்பட்ட மோசடி? அல்லதி லா யஹஃபா லஹு தமஉன் வ இன் தக்க இல்லா கானா. அவனுக்கு மோசடி செய்வதற்குண்டான தேவை அங்க இல்லை. அவன் ஆசையை சொல்லி அதை வாங்கிடலாம், இருப்பினும் அதை மோசடி செய்து அவன் எடுக்கின்றானே, இப்படிப்பட்ட மோசடிக்காரன்.
ஒரு வியாபாரம் செய்யறோம், அந்த வியாபாரத்தை உண்மையை சொல்லி எனக்கு இது லாபம் வேணும் சொல்லி கேட்டு வாங்கிடலாம். ஆனால் அதற்கென பொய்யை சொல்லி மோசடியான முறையில் யார் நடந்து கொள்கின்றானோ அப்படிப்பட்ட மோசடிக்காரன் நரகவாதி என்றார்கள் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக மக்களை எந்த ரீதியில் வஞ்சித்தாலும், மக்களை எந்த ரீதியில் மோசடி செய்தாலும், இஸ்லாம் நமக்கு சொல்லித் தரும் சிறிய அளவில் அந்த மோசடி இருந்தாலும் அது நரகத்திற்குத்தான் நம்மளை இட்டுச் செல்லும். சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அல் குர்ஆனில் இருந்து மூன்று விஷயங்களை எடுத்து நமக்கு சொல்லித் தருவாங்க. சலாசுன் மன் குன்ன ஃபீஹி குன்ன அலைஹி. யாரிடத்தில் இந்த மூன்று பண்புகள், இந்த மூன்று விஷயங்கள் இருக்குமோ, குன்ன அலைஹி, அந்த மூன்றின் பாதிப்பும் அவனுக்கு தான். அபூபக்கர் தான் சொல்றாங்க, அது அவங்களா சொல்லல, குர்ஆனுடைய ஆயத்தை கொண்டு சொல்றாங்க. முதல் விஷயம், இன்னமா பகையுக்கும் அலா அன்ஃபுசிக்கும். என்கிட்ட பதவி இருக்குது, பவர் இருக்குது, நான் அதிகாரத்தில் இருக்கேன் என்று நினைத்து இன்னமா பகையுக்கும், மக்களின் மீது யார் அழிச்சாட்டியம் புரிவானோ அல்லாஹ் எச்சரிக்கிறான், அலா அன்ஃபுசிக்கும், அதன் விளைவு உனக்குத்தான். யார் மக்கள் மீது அழிச்சாட்டியம் புரிவானோ அலா அன்ஃபுசிக்கும், அதனின் பாதிப்பு உனக்குத்தான். இரண்டாவது அல்லாஹ் சொல்றான், ஃபமன் நகஸ ஃபஇன்னமா யன்குசு அலா நஃப்ஸி. நாம் ஒருவரிடத்தில் வியாபாரத்தின் ரீதியாகவோ அல்லது வேறு ஏதேனும் தேவைகளின் ரீதியாகவோ ஒரு ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறோம். அந்த ஒப்பந்தத்தை என்னை யாரும் கேட்க முடியாது அப்படிங்கிற ரீதியில மீறிட்டோம், அந்த ஒப்பந்தத்தை உடைச்சிட்டோம். அல்லாஹ் எச்சரிக்கிறான், ஃபஇன்னமா யன்குசு அலா நஃப்ஸி, அதின் விளைவு உனக்குத்தான், பாதிப்பு உனக்குத்தான். மூன்றாவது அல்லாஹ் சொல்வதாக அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்லி தருவாங்க, வலா யஹீகுல் மக்ரு ஸய்யு இல்லா பி அஹ்லி. ஒருவன் செய்யக்கூடிய தீங்கு அதன் பாதிப்பு அவனுக்கு தான். வெளியில பார்க்கறப்ப தெரியாது, நாம் அவனை ஏமாத்திட்டோம், பெருசா லாபம் பார்த்து நாம நினைக்கிறான். ஆனா அல்லாஹ் சொல்றான், வலா யஹீகுல் மக்ரு ஸய்யு, நீ செய்த அந்த சூழ்ச்சி, அந்த கெடுதி, அதன் பாதிப்பு இல்லா பி அஹ்லி, உனக்கே அது திரும்ப வரும், மறந்துடாதங்கிற அல்லாஹ். ஆக இந்த சமுதாயம் பிறரின் ரீதியாக, பிறரை ஏமாற்றுவதின் ரீதியாக எப்பேற்பட்ட ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் அல்லாஹ்வின் எச்சரிக்கை, அந்த பாதிப்பு உனக்குத்தான். இன்னைக்கு சமுதாயத்தில், அதாவது பொதுவா ஒரு காலம் இருந்துச்சு, மூத்து செய்தி கேட்டா ஆச்சரியமா இருக்கும். ஒரு ஆக்சிடென்ட் விபத்தை கேட்டா ஆச்சரியமா இருக்கும், அபூர்வமா இருக்கும். அதுபோல ஒருத்தனை ஏமாத்தினாங்கன்னு சொன்னா நமக்கு ஆச்சரியமா இருக்கும். இன்னைக்குன்னா அது அதிசயம் இல்லை. ஏன் அது இன்னைக்கு நமக்கு தினச்செய்தி. அது இன்னைக்கு நமக்கு அது அதாவது ஒருத்தன் 1 லட்சம் ரூபாய் ஏமாந்துருக்கான், பெருசு இல்லை. ஏன் இன்னைக்குன்னா பல கோடி இன்னைக்கு போய்கிட்டு இருக்குது. 1 லட்சம் ரூபாய் இன்னைக்கு பெருசு கிடையாது. இன்னைக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு நமக்கு எந்த செய்தியும் ஆச்சரியம் இல்லை. அதனால என்ன மாறிடுச்சு தெரியுமா? இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுமா? அதாவது எது எது இல்லாம மோசடி செஞ்சாங்க, ஏமாத்தினாங்க. இனி அதனுடைய பாதிப்பு இன்னைக்கு எங்க வந்து நிற்கிறது தெரியுமா? கடந்த சில வாரங்களாக நாம் தினசரி பார்த்து கொண்டிருக்கிறோம். உம்ரா, ஹஜ் உம்ராவிற்கான நிறுவனங்களை ஆரம்பித்து அதோ கதிரி விட்டுட்டு போயிடுறாங்க. நீங்க மோசடி எங்க வந்து நிக்குது? ஹஜ் செய்வதற்காக, உம்ரா செய்வதற்காக எங்கள்கிட்ட வாங்க, நாங்க வச்சிருக்கிறோம், இவ்வளவு தாங்கன்னு கேட்டு வாங்குறாங்க. கடைசியில் அமலின் பெயரில் ஒரு மிகப்பெரிய முஸ்லிம்களுடைய இயக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அமலை வைத்து அதன் பெயரை கூட ஏமாற்றக்கூடிய மோசடிகள் இன்னைக்கு நிறைய பரவி வருது. கிட்டத்தட்ட இந்த 2 வாரங்கள் மட்டும் ஒரு 4-5 நிறுவனங்கள் தொடர்ந்து கோயம்புத்தூர்ல 36 பேருடைய பணங்கள் சுருட்டிக்கிட்டு ஆள் போயிட்டார், எங்கென்றே தெரியல. அந்த இடத்துல செல்வாக்காக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி அணுகி இருக்கிறாரு. அந்த பெண்மணி ஒரு பேச்சை நம்பி பல பேரை சேர்த்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 36 நபர்களுடைய பணங்கள் முழுவதுமாக எடுத்துக்கொண்டு ஆளை காணும். இது ஒரு வகை. சிலர்கள் வாங்க நாங்க குறைந்த காசுல கூட்டு போறோம், கொண்டு போய் மக்காவிலேயும் மதீனாவிலேயும் விட்டு விட்டு வந்துடுறாங்க. எந்த சமுதாயத்தில் பேச்சில் கூட நடவடிக்கையில் கூட அண்டை வீட்டுக்காரனுக்கு கூட ஏமாற்றத்தை கொடுத்து விடாத என்று எந்த சமுதாயத்தில் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றானோ அதே சமுதாயத்தில் துணிந்து ஒரு அமலின் பெயரை கொண்டு, ஒரு அமலின் பெயரை கொண்டு இப்பேற்பட்ட ஒரு மோசடிகள் நடைபெறுகின்றது என்று சொன்னால், நடைபெறும் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சமுதாயம் ஈமானிலிருந்து எவ்வளவு தூரங்கள் விலகி பயணிக்க துவங்கி இருக்கின்றது என்பதை சமுதாயத்தின் கண்மணிகள் யோசிக்க வேண்டும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். என் அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டான், வயலுன் நாசம்தான் அவனுக்கு. யார் பிறரை ஏமாற்ற வேண்டும் என்கின்ற முனைப்பில் ஒரு காரியத்தை செய்கின்றானோ, அல்லாஹ்வின் கூட்டு அவனுக்கு நாசம். பிறர்களை எந்த ரீதியிலும் வஞ்சிக்க கூடாது என்பதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருவது. ஆனால் இஸ்லாமியர்களை ஏமாற்றக்கூடிய இது போன்ற அவலங்கள் சமுதாயத்திலிருந்து முழுவதுமாக துடைத்தெறியப்பட வேண்டும். அல்லாஹ் அந்த சமுதாயத்தை முழுவதுமாக இது போன்ற ஈமானுக்கு புறம்பான காரியங்களிலிருந்து நம் அனைவரையும் அல்லாஹ் முழுவதுமாக பாதுகாத்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.